அவிசுவாசியா இராமல் நம்ம விசுவாசம் உள்ள அந்த காலத்தை நிலவரமுள்ள ஒரு ஆவி உள்ள மனுஷனாக, மனுஷியாக, ஜனமாக தேவனுக்கு நம்ம விளங்க பண்ணணும் அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட காரியங்கள் வாழ்வில செய்யணும்? நாலு சொல்லணும். நாலு. முதல் போதனை என்ன? இரு மனமுள்ளவர்களாய் ஜீவிக்கிறதை விட்டுடணும். ரெண்டாவது, அவிசுவாசம் ஒழிய தேவ சமூகத்துல விழுந்து கருத்தா என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ஆமென். மூணாவது, விசுவாசத்திலே பலமுள்ளவர்களோடு நம்ம ஐக்கியம் உள்ளவர்களாக கவனமா இருக்கணும். நான்காவது, தேவனுடைய வசனத்தை நம்ம தியானம் பண்ணணும். அவிசுவாசம் ஒளிந்து விசுவாசம் நிலவரப்பட்ட ஒரு ஆவியுள்ள மனுஷனா நம்ம தேவ சமூகத்தில் அவருக்கு முன்பாக நம்ம விளங்க பண்ணணும்னா நம்முடைய ஐக்கியம் விசுவாசத்திலே பலமுள்ளவர்களோடு, இன்னொரு மொழியில சொல்ல போனா வல்லவர்களோடு நாம் என்ன ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கணும். ஆமென். கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாக இருப்பேன், அவர்கள் ஜனமாக இருப்பார் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் தேவனுடைய தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். உள்ள இருக்கிற அவிசுவாசம் ஒழியணும்னா நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அவிசுவாசியோடு அப்படின்னா உலக மனுஷன் தான் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா விசுவாசியா இருந்தாலும் அவனுக்குள்ள விசுவாசம் இல்லாம இருந்தாலும் அவனும் அவிசுவாசி தான். எத்தனை பேருக்கு நான் சொல்றது விளங்குது? ஆனா விசுவாசி, ஆனா என்னது விசுவாசமே இல்லை. முன்னாடி யாக்கோபுல பார்த்தோம்ல, சந்தேகத்தோடு வாழ்றோம், இருமனம் உள்ளவன், இப்படிப்பட்ட நிலையில ஜீவிக்கிறவங்க. அப்படி அல்ல, அப்படிப்பட்டவனுக்கு விசுவாசி என்ற அடையாளம் இருந்தாலும் ஆனா அவனுக்குள்ள என்ன குறைவு இருக்கு? விசுவாசம் குறைவா இருக்குது, அவிசுவாசம் பெருகி இருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட ஜனங்களோடு நம்முடைய ஐக்கியம் இருக்குமே ஆனால் நம்முடைய விசுவாசம் பலவீனமா இருக்கும். தேவ சமூகத்துக்கு கொண்டு வர வேண்டிய ஆள் எங்க கொண்டு போடுவான்? யார் கொண்டு போறது? அவிசுவாசி கொண்டு போனா இல்ல, விசுவாசி என்ற போர்வையில விசுவாசத்துல குறைவுல இருக்க அந்த அவிசுவாசி தேவ சமூகத்துக்கு நேராக உன்னை திருப்புவதை விட்டு விட்டு, உன்னில் இருக்கிற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவதற்கு ஏதுவாய் உன்னை நடத்துவதை விட்டு விட்டு எங்க கொண்டு விடுவான்? உலகத்துக்கு கொண்டு விடுவான். அதனுடைய நம்பிக்கை வைக்க உன்னை திருப்பிடுவான். உன் நம்பிக்கை கர்த்தர் மேலே பற்றுதலாக இருக்கிறதை விட்டுட்டு உலகத்தின் மேலே கொண்டு விடுவான். அந்த நம்பிக்கை உள்ளவர்களாக நீங்க ஜீவிக்கிறவங்களுக்கு ஐயோ என்று நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமல் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாக இருப்பதனால் அவைகளை நாடி குதிரை வீரர்கள் மகா பலசாலிகளாக இருப்பதனால் அவர்களை நம்பிக்கொண்டவர்களுக்கு ஐயோ. அடுத்தது மூணாவது வசனம் வந்துருங்க. எகிப்தியர் தெய்வம் அல்ல, மனுஷர் தானே, அவருடைய குதிரைகள் ஆவி எல்லாம் மாம்சம் தானே. கர்த்தர் தமது கரத்தை நீட்டுவார், அப்பொழுது சகாயம் செய்கிறவனும் இடறி சகாயம் பெறுகிறவனும் விழுந்து அனைவரும் ஏகமாய் அழிந்து போவார்கள். இதுதான் அவருடைய நிலைமை. அதனால விசுவாசிகள் விசுவாசத்துல பலமுள்ளவர்களாய் இருக்கிறவர்களோடு ஐக்கியத்தை வந்து கொண்டீங்கன்னா அவங்க எதை நோக்கி உங்களை திருப்பி விட மாட்டாங்க. பொல்லாத உலகத்தை நோக்கி அதன் மேல நம்பிக்கை வைக்க திருப்பி விட மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் மேல நம்பிக்கை வைத்து அதை நாடுறவங்க என்னது ஐயோ என்று இந்த பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறதை நம்ம கேட்கிறோம். தேவஜனமே, நம்ம ஐயோன்னு சொல்றதுக்காக ஆண்டவர் நம்ம அழைக்கல. ஒரு விசுவாசி ஐயோ அப்படி ஆயிடுச்சே அப்படி இல்ல, நீ விசுவாசத்துல பலமுள்ளவர்களோடு ஐக்கியம் இருக்குமே ஆனால் உன் விசுவாசம் நித்தமும் பெருகும். ஆமென், ஆமென். எந்த நிலைமையில உங்க அவர்களை தேவனோடு இணைக்க தான் அவர்கள் விரும்புகிறவர்களாக இருப்பார்கள். அப்படிதான் அவங்க நடத்துவாங்க, நடத்துவாங்க. கலங்காதீங்க, பயப்படாதீங்க. தேவன் உங்களை என்ன செய்ய மாட்டார், கைவிட மாட்டார். நம்பிக்கையா இருங்க, விசுவாசத்துல விசுவாசம் உள்ளவர்களா இருங்க என்று சொல்லி என்ன செய்வாங்க? அதற்கு நேராக உங்களை பயணிக்க வைக்கும் போது நீங்க விசுவாசத்திலே வல்லவர்களோடு ஐக்கியம் வைக்கும் போது, விசுவாசம் பெருகும் போது கர்த்தர் தாமதம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில தமது மகத்துவமான வல்லமை வழங்கப்படும். எந்த சூழ்நிலை உங்களை கர்த்தர் கை தூக்கி உங்களை விடுதலையாக்குவார். ஆமென் சொல்லுங்க சத்தமா.